Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றால் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய வாழ்க்கையில முக்கியமான பயிற்சிங்க. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் இந்த பயிற்சியை மிஸ் பண்ணாதீங்க. சனி கொடுக்க யார் தடுப்பார்? சனி பகவானுடைய வக்ரமான கிரக பயிற்சி. அது என்னங்க சனி பகவானுடைய வக்ரமான பயிற்சி? எப்போதுமே சரி, சனி பகவான் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் பின்னோக்கி நகர்ந்து வருவார். இப்ப பாருங்க, ஜூலை மாசம் 13ஆம் தேதி அவர் வக்ரமாகிறார். வக்ரனா பின்னோக்கி நகர்ந்து போகக்கூடிய கிரகமாக சனி பகவான் வருவார். 128 நாட்கள் சனி பகவான் வக்ரமாகிறாரு. நவம்பர் மாசம் 18ஆம் தேதி வரை சனி பகவான் வக்ரத்துல இருப்பார். அப்ப இது ஒரு சில பேருக்கு ராஜ யோகத்தையும் கொடுக்கும், ஒரு சில பேருக்கு பயங்கரமான யோகத்தையும் கொடுக்கும். அது ஜாதகத்துல உங்களுடைய பிறந்த நேரம் லக்ன புள்ளிய வச்சு சனி பகவான் நல்லா இருந்தா இப்ப பெரிய லெவலுக்கு போறது நீங்களா இருப்பீங்க. தயவு செய்து அம்மன் அருள் டிவில இந்த வீடியோவை மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லயே திரு அருளே கிடையாது. ஏன் சனி பகவானுடைய வக்ர பேச்சு இந்த இந்த ஸ்தலத்தை வந்து கொடுக்குறோம்னா கண்டிப்பா குரு ஸ்தலத்தை வந்து வடக்கு பார்த்த அம்மன் ஸ்தலத்தை வந்து கொடுக்குறோம்னா கண்டிப்பா அது உங்களுக்கு பயங்கரமான ராஜயோகத்தை கொடுக்கும். இப்ப சனி பகவான் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி என்பர்களே, பொதுவாக மீனராசி காலபுருஷனுடைய 12வது ராசி தாங்க இந்த மீனராசி. எப்போதுமே சரி மீனராசிக்காரங்க பாருங்க, ஒரு தன்னம்பிக்கையோட இருப்பாங்க. மீனராசிக்காரங்க ஒரு லட்சியத்தை நோக்கி மீனராசி ஓடிக்கிட்டு இருப்பாங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எந்த காரியம் எப்படி பேசணும் பயங்கரமா சிந்திக்கணுங்கிற கொண்ட ஒரே ராசி எதுனா அந்த மீனராசி தான். அறிவான ராசிங்க, பயங்கரமான ராசி, அறிவான ராசி, பயங்கரமான ஒரு திறமையான குணம் கொண்ட ராசி எதுனா அந்த மீனராசி மட்டும்தான். ஏன்னா அந்த ராசி வந்து கால புருஷனுக்கு அது 12வது ராசி. நிறைய பேர் பாருங்க, இந்த ஆராய்ச்சியாளர்கள்லாம் இருக்கா பாத்தீங்களா, மருத்துவர், ஆராய்ச்சியாளர்கள், டீச்சிங் லைன், இந்த பொறுமையா பார்க்கக்கூடிய வேலையெல்லாம் பாருங்க, இந்த மீனராசியில பிறந்தவங்க அனைவரும் பார்ப்பாங்க, செம்மையா பார்ப்பாங்க. நல்ல ஒரு அறிவாற்றல், நல்ல திறமையான குணம், பயங்கரமான டேலண்டான குணம் யார்கிட்ட இருக்குன்னா கண்டிப்பா மீனத்தை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும். பயங்கரமா திங்க் பண்ணுவாங்க எல்லா விஷயத்துலையும்.
திறமை, பயங்கரமான டேலண்டான குணம், அறிவான குணம் எல்லாமே பாருங்க இந்த மீனராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ரமான கிரக பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு, நீங்க மிஸ் பண்ண கூட முடியக்கூடாது இந்த வீடியோவை. ஏன்னா ஏழரை சனி எல்லாருமே ஜென்ம சனி ஜென்ம சனி ஜென்ம சனி மீனராசி இதே புராணம் தான் பயந்து போயிருக்கிறாங்க. சனி பகவான் வந்துட்டாரே, பெருசா பாதிப்பாரோ, அப்படியா இப்படியா சொல்லி குழப்பத்துல ரொம்ப மன குழப்பத்துல இருக்கிறது யாருன்னா மீனராசிக்காரங்க தான். ஏன்னா ஆல்ரெடி இவங்களுக்கு இது யார் ஜாதகத்துல லக்ன அடிப்படையில தசாபுத்தி சரியில்லையோ வருமான பொருளாதாரத்தை ரொம்ப பிரேக் பண்ணி விட்டார் ஜனவரி மாசத்துல இருந்து. இது நம்ம எல்லாத்துக்கும் சொல்லல, தயவு செய்து ஒரு பொது பலனா எடுத்துக்கோங்க மீனராசி என்பர்களே. இது ஒரு பொது பலனா பாருங்க. உங்க ஜாதகத்துல இப்ப சனிபான் வராரா, சனியுடைய புத்தி வருதா, சனியுடைய தசை வருதான்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. கரெக்டா ஒரு பலன் வரும். ஏன்னா ஒரு சில பேருக்கு சனி பகவான் நல்லா கொடுப்பாருங்க, ஒரு சில பேருக்கு சனி பகவான் கெடுப்பார். சனி கொடுக்க யார் தடுப்பார், பல மொழியும் உண்டு. இவர் கொடுத்தா யாராலையும் தடுக்க முடியாது, அந்த அளவுக்கு அள்ளி கொடுத்துருப்பார். ஆல்ரெடி வேற இந்த ஜென்ம சனியில, அதாவது இந்த விரைய சனியில நிறைய பேருக்கு லாபத்தையும் கொடுத்துருப்பார், சுபகாரியத்தை சுப செலவை நிறைய பேர் கொடுத்துருப்பார், கேட்டு பாருங்க. இதே பலவீனத்தையும் கொடுத்துருப்பாரு, அது அனுபவம் அவங்கள்ட்ட கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க ஆமாங்க ரொம்ப கஷ்டப்படுத்தி விட்டாருங்க, நண்பர்கள்ட்டையும் சரி, பழக்க வழக்கத்திலையும் சரி, திருமணத்திலும் சரி நிறைய தடை பண்ணார், படிப்பு கல்வியிலும் சரி, ஒரு மந்தமான தன்மையை கொடுத்ததே சனி பகவான் தாங்க அப்படின்னு சரி நிறைய பேர் இந்த கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. ஏன் இவங்களுக்கு வருமானம் பொருளாதாரமே சரியா அமையல தெரியுங்களா? ஜனவரி மாசத்துல இருந்து கேட்டு பாருங்க மீனராசியை பொறுத்தவரை சொல்லுவாங்களே, ஆமா எனக்கு வருமானம் பொருளாதாரம் ரொம்ப டவுன் ஆனிச்சுங்க, இன்கம் சார்ந்த விஷயம் சரியா அமையலைங்க, லாபம் சரியா அமையலைங்க, அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்து இதெல்லாம் சரியா இல்லைங்க, பொருளாதார வருமானத்தை ரொம்ப தடையை பார்த்தேங்க, குடும்பத்துல இன்கம் சரியா அமையலைங்க, இது மாதிரி நிறைய ஒரு பிரச்சனையை பார்த்தது யாருன்னா மீனராசிக்காரன். நினைச்ச அளவுக்கு படிப்பு கல்வியில சரியா இல்லையே, கல்விசானம் மந்தமானுச்சு, ஏன் திருமண வரன் பார்த்து கிட்ட ஓகே பண்ணி கிட்ட போறாங்கன்னா திருமணம் தாமதமாகுது, கூட்டாளிகள் பழக்க வழக்கம் ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே தடையை பார்த்தது யாருன்னா மீனம் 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 மீனம். ஏழரை சனி வந்தது போதும் இவங்க சில பேருக்கு ரொம்ப கஷ்டத்துல உள்ளாக்கிருக்கு. இப்ப ஜென்ம சனி வந்தா என்னமா ஒரு மனிதனுக்கு போகணும் தெரியுங்களா? அப்படியே ஒரு வேலையும் செய்ய விடாம அப்படியே மந்தமா அப்படியே சோம்பேறியா ஆளை உட்கார வைக்கும். இது மாதிரி தடைகள் பார்த்தது எல்லாமே மீனராசியா இருப்பாங்க. இப்ப பாருங்க, இதுல என்ன ஒரு நல்ல விஷயம் தெரியுங்களா? ஜாதகத்துல தயவு செய்து இந்த மீனராசியில பிறந்தவங்க உங்களுக்கு குரு பகவான் மட்டும் நல்லா இருக்கான்னு மட்டும் பார்த்து, இப்ப உங்களுடைய தலையெழுத்து குருவுடைய கையில இருக்கு. எப்படி? குரு பகவானுடைய கையில தான் இருக்குது. ஏன்னா சனி பகவானும் அப்படியே ரிவர்ஸ்ல பின்னாடி வர்றாரு. இப்ப நம்ம முன்னாடி நடந்து போனா கரெக்டா போடுவோம், பின்னாடி வந்தா எப்படி வரணும்? பார்த்து நிதானிச்சு தானே வரணும். அப்ப பின்னாடி பின்னோக்கி வரும்பொழுது அவரு புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல வர்றாரு. அப்படி வரும்போது குரு பகவானும் சுயசாரத்துல போறாரு, புனர்பூசணத்துல போறாரு. இந்த ரெண்டு காம்பினேஷன் மட்டும் குரு மட்டும் ஜாதகத்துல சூப்பரா இருந்துட்டாருன்னா பயங்கரமான ஒரு லெவலுக்கு நீங்க போவீங்க. எப்படி? பயங்கரமான ஒரு லெவலுக்கு என்ன விஷயம் ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயம் நடக்கும். ஏன்னா உங்களுக்கு 4ல குருங்க, கேந்திர குரு.
4ல குரு, குடும்பத்துல குரு. குடும்பத்துல என்ன பண்ணுவார் தெரியுமா? எடுத்தவன நிறைய பேருக்கு சனி பகவான் மட்டும் நல்லா இருந்துட்டாருன்னா நகை, பணம், பொன் பொருள் சேர்க்க பயங்கரமா இருக்கும். பொருளாதாரத்துல சொல்றேன், ஒப்பனா சொல்றேங்க. பொருளாதாரத்துல ஜாதகத்துல லக்கணத்துல இருந்து குரு பகவானும் சனி பகவானும் நல்லா இருந்தால் வருமான, இன்கம், பொருளாதாரம், நகையோ பணமோ வீடோ இடமோ வண்டியோ வாகனமோ வாங்க போறீங்க. இது கண்டிப்பா 100க்கு 100% 128 நாட்குள்ள உங்களுக்கு நடக்கும். மீனராசியில இடம் வாங்குவீங்க, இடத்துல உள்ள பிரச்சனை சரியாகும், கோர்ட்டு கேஸ் பிரச்சனை சரியாகும், வழக்கு பிரச்சனை சரியாகும், பொருளாதார வருமானம் நல்லா இருக்கும், நகை வருமானம் சேமிப்பு பயங்கரமா இருக்கும். இந்த நேரத்துல வெளிநாட்டுல படிச்சாலும் சரி, வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, வேற கன்றி விட்டு கன்றி மாறக்கூடிய அமைப்பு உங்களுக்கு பக்காவா அமையும். இது எழுதியே கொடுத்துடலாம். யாருக்கு எழுதி கொடுக்கலாம்? மீனராசிக்கு எழுதியே கொடுக்கலாம். நல்ல ஒரு மாற்றம் மீனத்தை பொறுத்தவரை சூப்பர் அமையும், பார்த்துக்கோங்க. சரிங்களா? அமைப்பு நல்லா இருக்குது, கிரக அமைப்பு பக்காவா இருக்கு. அதை கரெக்டா மூவ் பண்ணி போனா கண்டிப்பா ஜெயிக்கலாம். இப்ப இடம் வாங்குறதோ, வீடு கட்டுறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறதோ எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப வெளிநாட்டுல வேலை பார்த்தா கண்டிப்பா நிறைய பேருக்கு அங்கேயே வேலை நிரந்தரமா கிடைக்கக்கூடிய அமைப்பு வருங்க. அதனாலதான் நம்பி நம்ம சொல்றோம். படிப்பு கல்வியில நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பாரு. கடன் பிரச்சனை தீரும். எவ்வளவு பேருக்கு கடன் அதிகமா இருந்துச்சுமா, தலைக்கு மேல கடன் இருந்துச்சு, அந்த கடன் சுமையே இருக்காது. இப்ப வேற வெளிநாட்டுல வேலை பார்க்கறது நிறைய பேர் ப்ரொமோஷன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. இங்க வேலை பார்த்தாலும் சரி, இல்ல வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, அவங்க எல்லாத்துக்குமே ப்ரொமோஷனை கொடுத்துருவார். ஏன்னா செவ்வாய் இங்க 6ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு. அடுத்து 7ஆம் இடத்துல இருந்து அவர் நேரா பார்ப்பாரு. சொந்த வீட்டுக்கு எப்படி பார்த்தாலும் சூரியன் வந்துருவார். அப்ப வேலை உத்தியத்துல ப்ரொமோஷன் இருக்கும். அரசாங்க வேலைக்கு எழுதுறவங்க மாணவ மாணவிகள் தைரியமா அரசாங்க வேலை எழுதி பாருங்க, ரிசல்ட் நல்லா இருக்கும் பாத்துங்க. அரசியல், அரசாங்க வேலை ரெண்டுக்குமே 100க்கு 100% சொல்லலாம். ஜாதகத்துல குருவும் சனியும் நல்லா இருந்தால் லக்னத்தோட யாருக்கு சூரியன் இருக்கோ அவங்க எழுதுனீங்கன்னா கண்டிப்பா ரிசல்ட் கிடைச்சிரும். ஆவணி மாசத்துல சொல்றேன், பக்காவா டைமிங் இருக்கு. கடன் அடைக்கக்கூடிய திறமையும், தொழில சாதிக்கக்கூடிய அமையும், அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்து வில்லங்கள் தீர்றதும், உடம்பு உபாதை சரியாகிறதும், இனிமே மருத்துவ செலவு பெருசா வராது பார்த்துக்க. தொழில கொஞ்சமாச்சும் இனிமே லாபம் கிடைக்கும். ஏன்னா குருவுடைய பார்வை தொழில படுது, சனி பகவானுடைய பார்வையும் தொழில பாக்குறாரு. அப்ப தொழிலு இன்க்ரீஸ் ஆகுது. ஜாதகத்துல நல்ல தசாபுத்தி இருந்தால் அடுத்து பாருங்க, உங்களுக்கு கெட்ட விஷயத்தை இந்த 4ஆம் இடத்துல இருந்து குரு பாக்குறாரு. அப்ப ஏதாச்சும் ஒரு சுப காரியத்தை கொடுக்க போறாரு. காதல் திருமணமா, ரெண்டாவது திருமணமா, திருமண தடையா, இது எல்லாமே சரியாகி உங்க பக்கம் சாதகமா இருக்கிற பக்கவா இருக்கு பாத்துக்கோங்க. பிடிச்ச பின்ன திருமணம் பண்ணலாம், பயப்படாம பயணிங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும். குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கிடைக்கும். எப்படி? குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு உண்டு.
பக்கவா இருக்கும் இந்த நேரம் மட்டும். இப்ப பாருங்க, பெருங்கொண்ட பணம், இன்கம், லாபம் நல்லா இருக்கும். இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை. எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு லாட்ரி எடுக்கணும்னு? கரெக்டா ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். ஐடிஐ ஃபீல்டு பட்டையை கிளப்புவீங்க. இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை நல்லா இருக்கும். மெயினா மருத்துவத்துறை நல்லா இருக்கும். டீச்சர் வேலை, டீச்சிங் லைன் சூப்பரா இருக்கும். மெக்கானிக்கல் துறை, கட்டிடத்தை சம்பந்தப்பட்ட துறை. மீனத்தை பொறுத்தவரை இந்த சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி கண்டிப்பா ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கங்க. ஏன்னா அவங்க அதிக ஜாதகம் கொடுத்தது யாரு? மீனராசிக்காரங்க. இப்ப எல்லாமே டோட்டலா சேஞ்ச் ஆகுது. பெண்களுக்கும் நல்ல ஒரு வெற்றி வருங்க. இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். இதுல அவருடைய முதல் நட்சத்திரம் என்னங்க வரும்? முதல் நட்சத்திரம் என்ன? புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் நாகரிகமான குணமும் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எதுலையுமே அவசரப்படாம பயணிங்க, எல்லாமே வெற்றியா வருது. இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறது எல்லாமே சூப்பரா இருக்குது. எந்த காரியம் எடுத்தாலும் வெற்றிகள் தேடி வருது. படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா அமையுது பாருங்க. குடும்பத்துல ஒரு நல்ல விஷயம், நல்ல காரியம் உங்களுக்கு அமையக்கூடிய அமைப்பு பக்காவா அமையும். புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான நேரம் அமையுதுங்க, பாத்துக்குங்க. எந்த காரியம் எடுத்தாலும் சரி எல்லாமே வெற்றியா மாறும். இந்த குரு பகவான் நல்லா இருந்துட்டா இப்ப யோகம் உண்டு, பாத்துக்குங்க. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை இருக்கும். உங்களை மாதிரி யாரும் உழைக்க முடியாது. உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் இப்ப கிடைக்கும் பாருங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க இந்த ஏழரை சனியில. இனிமே கஷ்டங்கள் குறையும். வருமானமும் பொருளாதாரமும் இன்கமும் வெளிநாடு யோகமும் வெளியூர் யோகமும் வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றமும் தொழில்ல நல்ல ஒரு மாற்றமும் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கும். குரு மட்டும் நல்லா இருக்கணும். ஏன்னா குரு சனி பகவான் குருவோட சாரத்துல போற நாலாம் இடத்துல குரு போய் நிக்கிறப்ப வீடோ இடமோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு வரப்போகுது. இது பக்காவா வரப்போது, பாத்துக்குங்க. வாழ்க்கையில நிறைய ஒரு மாற்றம் வரும் பாருங்க. வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கும். தைரியமா இறங்கி அடிங்க, எல்லாமே வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு உலகை ஆளக்கூடிய திறமை இப்ப கிடைக்கும் பாருங்க. ஏன்னா நீங்க யாருக்கும் பயப்பட மாட்டீங்க. தான் உண்டு தான் வேலை உண்டு, நீங்க போயிட்டே இருப்பீங்க. இப்ப எல்லாமே வெற்றியா மாறுது. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் ரொம்ப நாகரிகமான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இப்ப பாருங்க, படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்பு கல்வியில ஒரு மாற்றம் பார்க்கறதோ, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறதோ எல்லாமே சூப்பரா இருக்குது.
நல்ல ஒரு எதிர்காலத்தை வெல்லக்கூடிய நேரம் வருது பாருங்க. அதாவது இந்த ரேவரன்ஸ்ல பிறந்தவங்க படிப்பு, கல்வி, அதே மாதிரி பாருங்க இந்த மெக்கானிக்கலு, அடுத்து ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், ஐடிஐ ஃபீல்டு எல்லாமே பாருங்க பட்டையை கலப்புவாங்க. நல்ல ஒரு காரியம், சுபகாரியமோ சுப செலவோ வீட்டுல கண்டிப்பா வரக்கூடிய அமைப்பு பக்கா அமையுது. வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ரமான கிரக பெயர்ச்சி மீன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள கிரக பெயர்ச்சியாகவே அமைகிறது.